அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம் ஏழாம் வகுப்பு இயல் 1 கலங்கரை விளக்கம் அதை நாம் இன்னைக்கு பார்க்கலாம். அதில் சொல்லும் பொருளும் ஃபஸ்ட்டு பார்க்கலாம். மதலை. மதலை அப்படின்னா தூண். மதலை தூண். நெகிழி அப்படின்னா தீச்சுடர். நெகிழி அப்படின்னா தீச்சுடர். அழுவம் அப்படின்னா கடல். வேயா மாடம் அப்படின்னா வைக்கோல் போன்றவற்றால் வேயப்படாது. வைக்கோல் போன்றவற்றால் வேயப்படாது. திண்மையாக சாந்து பூசப்பட்ட மாடம். திண்மையாக சாந்து பூசப்பட்ட மாடம். சென்னி அப்படின்னா உச்சி. சென்னி அப்படின்னா உச்சி. உறவு நீர் அப்படின்னா பெருநீர் பரப்பு. உறவு நீர் அப்படின்னா பெருநீர் பரப்பு. கரையும் அப்படின்னா அழைக்கும். கரையும் அப்படின்னா அழைக்கும். வாங்க அதுக்கப்புறம் இந்த 10 பாடல்கள்னா என்னென்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். 10 பாடல்கள்னா திருமுருகாற்றுப்படை, பொருணராற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, முல்லைப்பாட்டு, மதுரை காஞ்சி, நெடுநல்வாடை, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை, மலைப்படுகடாம். இதெல்லாம் தான் இது 10 பாட்டு நூல்கள். இன்னொரு டைம் படிக்கலாம். திருமுருகாற்றுப்படை, பொருணராற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, முல்லைப்பாட்டு, மதுரை காஞ்சி, நெடுநல்வாடை, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை, மலைப்படுகடாம். இதெல்லாம் தான் 10 பாட்டு நூல்கள். நெக்ஸ்ட்டு இந்த கலங்கரை விளக்கம், அதில் மதிப்பீடு பார்க்கலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. இப்போ வேயா மாடம் எனப்படுவது என்ன அப்படின்னு நம்ம என்னன்னு பார்த்தோம். வைக்கோல் வேயப்படுவது, வைக்கோலால் வேயப்படுவது, சாந்தினால் பூசப்படுவது, ஓலையால் வேயப்படுவது, துணியால் மூடப்படுவது. இது எதில் எது கரெக்டு? இது எது கரெக்டாக இருக்கும்? நம்ம என்னென்னு பார்த்தோம். நாம சாந்தினால் பூசப்படுவது, திண்மையான சாந்தினால் பூசப்படுவது அப்படின்னு நம்ம பார்த்தோம். இதுதான் கரெக்டு, சாந்தினால் பூசப்படுவது. அதுக்கப்புறம் உறவு நீர் அழுவம் இத்தொடரில் அடிக்கோடிட்ட சொல்லின் பொருள். உறவு நீர் அழுவம். அழுவம் அப்படின்னா நம்ம என்னென்னு ஃபர்ஸ்ட்டு பார்த்தோம்ல, என்னது? கடல். உறவு நீர் அழுவம் இத்தொடரில் அடிக்கோடிட்ட சொல்லின் பொருள் காற்று, வானம், கடல், மலை. இதில் எது வரும்? கடல் தான் கரெக்ட்.
அதுக்கப்புறம் கடலில் துறைமுகம் அறியாமல் கலங்குவன. கடலில் துறைமுகம் அறியாமல் கலங்குவன என்னென்ன? மீன்கள், மரக்கலங்கள், தூண்கள், மாடங்கள். எது வரும்? நம்ம என்ன பார்த்தோம் ஃபர்ஸ்ட்? கடலில் துறைமுகம் அறியாமல் கலங்குவன என்னென்ன? மரக்கலங்கள். ஓகே. என்னும் பொருள் தரும் சொல். தூண் என்னும் பொருள் தரும் சொல் என்னது? நெகிழி, சென்னி, ஏணி, மதலை. நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பார்த்தோம்? நெகிழி அப்படின்னா தீச்சுடர்னு பார்த்தோம்ல, தீச்சுடர். சென்னி அப்படின்னா என்னது? உச்சி. ஏணின்னு உங்களுக்கே தெரியும். அப்புறம் என்ன ஆன்சர் வரும்? மதலை. தூண் எனும் சொல்லும், தூண் எனும் பொருள் தரும் சொல் வந்து மதலை. அதுக்கப்புறம் இயல் 1 கலங்கரை விளக்கம். அதில் இந்த பாட்டை எப்படி படிக்கிறதுன்னு பார்க்கலாம். வானம் ஊன்றிய மதலை போல ஏணி சாத்திய ஏற்றருஞ் சென்னி விண்புற நிவந்த வேயா மாடத்து இரவில் மாட்டிய லங்கு சுட நெகிழி உறவு நீர் அழுவத்து ஓடுகளம் கரையும் துறை. இந்த பாட்டை எழுதினவங்க வந்து கடியலூர் உருத்திரங்கண்ணனார்.
இன்னொரு டைம் படிக்கலாம். வானம் ஊன்றிய மதலை போல ஏணி சாத்திய ஏற்றருஞ் சென்னி விண்புற நிவந்த வேயா மாடத்து இரவில் மாட்டிய லங்கு சுடர் ஞெகிழி உறவு நீர் அழுவத்து ஓடுகலம் கரையும் துறை. இப்பாடலை எழுதியவர் கடியலூர் உருத்திரங்கண்ணனார்.